Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா சிக்கன் பொரிக்க போகிறோம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யணும்னு சொல்லி பார்க்கலாம். சிக்கனை இப்படி சின்ன சின்னதாக பொடிசாக நறுக்கிக்கோங்க. நறுக்கிட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கோங்க. சிக்கன் மசாலாவாக பொரிக்கிற மசாலா போட்டு மரசிக்கலாம். ஒரு மூணு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நம்ம ஒரு டீஸ்பூன் வத்தத்தூள் சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. கறி மசாலா பொடி ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு மூணு டீஸ்பூன் நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச இஞ்சி பூண்டு, கருவேப்பிலை, ஜீரகம் எல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. இப்படி டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். நம்ம இப்போது லெமன் பிழிஞ்சிக்கலாம். ஒரு அரை லெமன் எடுத்துக்கோங்க. லெமன் எடுத்து நல்லா பிழிஞ்சிக்கோங்க. ஒரு முறை நீங்கள் இப்படி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அங்கே பாருங்கள், நம்ம இப்போ அரிசி மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வரசிக்கோங்க. ஒரு முறை நீங்கள் இப்படி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. பாருங்கள், சூப்பராக இருக்கும். இஞ்சி பூண்டுலாம் நீங்கள் வீட்டிலே அரைச்சதை நீங்கள் சேருங்க. கடையில் வாங்கி மிக்ஸ் பண்ணாதீங்க, டேஸ்ட்டு நல்லா இருக்காது. நம்ம உப்பு போட்டு வரசிக்கலாம். ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வரசிக்கோங்க. இங்கே பாருங்க, எல்லாமே வீட்டில் அரைச்ச மசாலா, டேஸ்ட்டும் வேறு லெவலாக இருக்கும். பாருங்கள், நம்ம வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு எடுத்துக்கலாம். வாங்க, ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறிடுச்சு. இப்போ வந்து நம்ம சிக்கனை பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்க, சிக்கனு இங்கே பாருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து சிக்கனை பொரிச்சு எடுக்க போகிறோங்க. பாருங்க, சூப்பராக வந்திருக்கு பாருங்க. டேஸ்ட்டும் வேறு லெவலாக இருக்குங்க பாருங்க. நீங்கள் இப்படி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி ஈவினிங் நீங்கள் வந்து சிக்கனை பொரித்து கொடுத்து பாருங்கள், தட்டில் சிக்கனே இருக்காது, அப்படி டேஸ்ட்டாக இருக்குங்க பாருங்க.
பாருங்க, சூப்பராக நம்ம சிக்கன் பொரிச்சாச்சு. நம்ம இப்போ சாப்பிட போகிறோம் பாருங்கள். நீங்கள் இப்படி ஈவினிங் நேரத்தில் இப்படி வெளியில் காற்றோட்டமாக இப்படி சிக்கனை பொரித்து சாப்பிட்டு பாருங்கள். தட்டில் ஒரு சிக்கன் கூட இருக்காது. டேஸ்ட்டு அப்படி சாப்பிடுவாங்க.
அதான் வந்தோம். நேற்று நைட்டு சாப்பிட்ருக்கேன், இன்னைக்கு நைட்டு சோறு.
தேங்காய் நீங்கள் சிக்கன் பொரித்து சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும் பாருங்கள். தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், சிக்கனை பொரிச்சாச்சு.
சீக்கிரம் வாங்கி
இப்படி பாருங்கள்,
உன்னாலும் கிடக்கா?
பாருங்க. இந்த மாதிரி நீங்கள் சிக்கனை பொரித்து சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். இந்த சேனலை பார்த்துட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். என்னுடைய வீடியோக்கள் டெய்லி வர வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். பாருங்க, சூப்பராக நமக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குது பாருங்கள். நமக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த வீடியோ பார்த்து நீங்களும் ஒரு முறை வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye. Subscribe பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you.